Open your eyes.
Siva.
Will you marry me? என்ன ஆன்சர் சொல்லாமல் போனால் எப்படி?
விடு சிவா.
ஆன்சர் சொன்னால் விட்டுருவேன். ஓகேவா?
ம்.
ஒரு வார்த்தை பேசாமல் நீ பாரடி, இந்த நிமிடங்கள் நீளட்டுமே.
நான் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தேன், எனக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லி. ஃபைனலி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்.
ரொம்ப ஹாப்பியா இருக்க போல, பாரதி ஓகே சொல்லிட்டானே.
ஆமாண்டா மச்சான், இருக்காதா? என்ன சொல்வாளோன்னு பயந்துட்டே இருந்தேன். எப்படியோ ஒன்று ஓகே சொல்லிட்டாலே.
சரி அங்க பார், பாரதி வரா.
எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகாக இருக்கு.
டேய் மச்சான், கல்யாணம் உனக்கு இல்லடா, நம்ம ஃப்ரெண்டுக்கு. இன்னைக்கு என்னடா நம்மளை பார்த்து சிரிக்கலாம் செய்யறான்.
என்னடா மச்சான், நிலா உன்னை பார்த்து சிரிக்கிறா போலயே.
ஆமாண்டா மச்சான், பாக்கறாடா.
என்ன நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க, வேற யாரையுமே காணோம்?
எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமா ரெடி ஆகிட்டோம். என்ன நீங்கள் ரெண்டு பேரும் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகியிருக்கீங்க?
மாப்பிள்ளைலாம் ரெடியாகி தான் இருக்கும், ஆனா பொண்ணு தான் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்றது?
டேய் மச்சான், எனக்கெல்லாம் பொண்ணு ஓகே சொல்லிடுச்சுடா.
உனக்கு சொல்லிட்டாங்க, எனக்கு சொல்லலையே, நான் என்ன பண்றது?
அச்சச்சோ, அதெல்லாம் சீக்கிரமா சொல்லிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏய், என்ன தானே சொல்கிறேன்? நான் எங்கடி ஒன்றும் சொன்னேன்? நான் ஒன்றெல்லாம் சொல்லவே இல்லை.
பாரதி, உன்கிட்ட பேசணும்.
நீங்கள் பாரதி கிட்ட அப்புறம் பேசிக்கோங்க. எங்களுக்கு இப்போ பொண்ணு ரூமுக்கு போய் பொண்ணை ரெடி பண்ணுற ஒர்க் இருக்கு.
அதுக்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, பாரதி ஏன் கஷ்டப்படுத்தணும்?
ஐயோடா. ஹே, வாடி போகலாம். ம், நீ போ, நான் வரேன். இப்போதைக்கு நீ வர மாட்டேன்னு எனக்கு தோணுது. சரி, நானே போகிறேன். ஐயோ, முடியல என்னால்.
டேய் மச்சான், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன்.
ம். இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கு. வாவே, இப்போவே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ளேயே கல்யாணமா?
ஆமாம், எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்கு. ஏன் உனக்கு இல்லையா?
எனக்கு இப்போதைக்கு படிக்கணும், வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம்.
ம், சரிதான். கோவிலுக்கு போயிட்டு வரலாமா?
கோவிலுக்கா? இப்போவா? டே டே, நீ எதுக்கு கூப்பிட்றேன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் வரமாட்டேன்.
ஏய், சாமி கும்பிட தான் கூப்பிட்றேன், வா.
இல்லைப்பா, நான் வரல. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் அதை பண்ணுறேன். நீங்கள் இப்படியே ஏதாவது வேலை இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு கூட அரட்டை அடிச்சிட்ருங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சரியா?
சரி போ போ, நான் எதுவும் சொல்லலை.
நாளைக்கு போகலாம் வேணா.
அப்போது சாரி கட்டிட்டு வர முடியுமா?
ஐயோடா, எனக்கு சாரியெல்லாம் கட்ட தெரியாது. ஆஃப் சாரி மட்டும்தான்.
நான் வேணா ஹெல்ப் பண்ணிட்டா?
உங்கள் ஹெல்ப் நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம்.
வேண்டான்லாம் சொல்லக்கூடாது. அன்னைக்கு என் ஃப்ரெண்டு மேரேஜுக்கு போன மாதிரியே தெரியல, என்னமோ என்னோட மேரேஜுக்கு போன மாதிரி இருந்தது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன் ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே. அங்கே என்னெல்லாம் சடங்கு நடக்குதோ அதில் பாரதி என்னையும் நினச்சி பார்த்து சிரிச்சிட்டே இருந்தேன். அன்னைக்கு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா அன்னைக்கு உண்மையாகவே பாரதி தேவதை மாதிரி இருந்தா என் கண்ணுக்கு.
நான்லாம் நினச்சி கூட பார்க்கல. நான் என்னுடைய காதல் சொன்னதும் அக்செப்ட் பண்ணுவா, என் கூட இருப்பா அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்க்காமையே அவள் ஓகே சொல்லிட்டான். அதுதான் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. என்னுடைய தேவதையே அவள் மட்டும்தான்.
சிரிப்புக்குள் சிறை வைக்கிறாய். அட கொஞ்சம் கொஞ்சமா என்னை வாட்டினாய், கொஞ்சம் கொஞ்சமா என்னை மாற்றினாய், இதயத்தின் மறுபக்கம் நீ காட்டினாய். அட என்ன.
நிலா பாரு, இமெயிலில் சென்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோ. ம் ஓகே, செக் பண்ணுறேன். ம் கரெக்டாக தான் இருக்குது பாரதி, எல்லாமே ஓகே தான். ம் ஓகே நிலா. பாரதி எப்படியோ ஒன்று ஃபினிஷ் பண்ணியாச்சு. சரி ஓகே, நான் மேம்க்கு சென்ட் பண்ணிடுறேன். என்ன சிவா இந்த பக்கம்?
ஆமாம், ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு வராமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சின்னதாக ஒரு ஒர்க் கொடுத்துருந்தாங்க, அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அந்த ஒர்க் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், நான் கிளம்புறேன். சரி ஓகே, நீங்கள் போய் பேசிட்டு வாங்க, நான் போய் மேம்க்கு சென்ட் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு வரேன் பாரதி. Okay okay.
என்ன நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாளே. ஓய், என்ன என்ன பார்க்கவே மாட்டேங்கிற?
எனக்கு தான் ஒர்க் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை நான் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிட்டு வரேன், ஓகேவா?
நோ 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 நோ, என் கூட தான் பேசணும். இப்போ என்ன ஒர்க்காக இருந்தாலும் நான் கம்ப்ளீட் பண்ணி தரேன்.
நீ எப்படி பண்ணுவ?
ஹலோ ஹலோ, நீங்கள் டாப்பராக இருக்கலாம், உங்களை விட நாலேஜ் எனக்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதை ஒத்துக்கோங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
சரி ஓகே, லேப்டாப் என்கிட்ட கூட நான் கம்ப்ளீட் பண்ணி தரேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, நானே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஏய், கால் இங்கே தான் வச்சிட்ருக்கேன்.
ஏய், லேப்டாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வாடி.
ஏய், எப்பயும் உன் கூட தானே பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் நான் லேப்டாப் எடுத்து வச்சு உட்காந்துருக்கேன். ஃபஸ்ட்டு படிக்க வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். நெக்ஸ்ட் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கோம்? எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? வாடா மச்சான், கிரவுண்ட் போலாம், செம்மையா போர் அடிக்குது.
நாளாக வரல, நீ போடா.
டேய் டேய் வாடா, எப்ப பாரு வரமாட்டேனே சொல்லிட்டு இருக்கேன். ஹேமா பாரதி, அவனை அலோ பண்ணுமா, நான் கூட்டிட்டு போறேன்.
ஐயையோ, நான்லாம் எதுவும் சொல்லப்பா, உனக்கு வேணும்னா நீ கூட்டிகிட்டு போய்க்கோ.
ஓ, நீ எதுவும் சொல்லையா? சரி ஓகே, நான் போகிறேன்.
இப்போ எனக்கு ஒர்க் இருக்குது, நான் முடிச்சுட்டு ஈவினிங் மேலே நம்ம மீட் பண்ணலாம், ஓகேவா?
ம், அதெல்லாம் முடியாது.
அப்புறம் நான் வேறு என்ன தான் பண்ணணும்னு சொல்கிறேன்?
நான் நைட் பீச் போகலான்னு கேட்கல, கொஞ்ச நேரம் என் கூட இருப்பேன்னா சொல்லி, இப்போ நான் விளையாட போகிறேன்.
நைட்லாம் என்னால் முடியாது.
அப்போ இப்போ லேப்டாப் க்ளோஸ் பண்ணிவிட்டு என் கூட பேசு.
டேய் மச்சான், நீ எப்பயோ வாடா, நான் கிளம்புறேன்.
டேய் வெயிட் பண்ணுறா.
நீ பேசிட்டு வாங்க, வெயிட் பண்றேன்.
சொல்லு, நைட் என் கூட வரையா வரலையா?
ஐயோ, அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அம்மா அலோவ் பண்ணவே மாட்டாங்க, நான் எப்படி வருவேன்?
ஏதோ ஒன்று சொல்லிட்டு வா ப்ளீஸ் டி. ரொம்ப தாண்டி பண்ணுற வர வர.
சரி சரி, உனக்கு என்ன வரணும், அவ்வளோதானே, வரேன் போ.
ம் சரி ஓகே, நான் வெயிட் பண்ணுவேன்.
ம் சரி போ.
பாரதி கூட என்னால் அதிகமாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது அந்த 3 மாதம். அன்னைக்கு ஈவினிங் எப்படா வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஈவினிங் வந்து இருந்துச்சு. அவளும் வந்தான். எனக்கு அவ கூட இப்படி இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதுவும் நடந்தது.
ஏண்டா இப்படி குழுவுறது? இங்கேயேடா வரணும் வரணும் உன்னுடைய ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்.
எனக்கு இங்கே வரணும்னு ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு அதுவும் நடந்துச்சு. ஹோய் முனிமா, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
ம் பிடிச்சிருக்கு ஒன்று. டேய் ஏண்டா, யாராவது பார்த்தா தப்பாக நினைக்க போகிறாங்க, விடு.
அவங்களெல்லாம் இது உனக்கு ஓகே தானே?
<laughs> உனக்கு என்ன எதனால் பிடிக்கும்?
ரீசன் அப்படிலாம் எதுவும் இல்லை. உன்னை எப்போ பார்த்தாலும் அப்போ இருந்தே உன்னை பிடிக்கும்.
கோவில்லையா?
ம் ஆமாம்.
என்கிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை ஒரு டைம் கூட.
சொன்னால் பேசாமல் போயிடுவியோன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதான் உன்கிட்ட அதை பற்றி எதுவுமே சொல்லலை.
சரி, இப்போ நான் ஓகே சொல்லலை அப்படின்னா என்ன பண்ணியிருப்பேன்?
அதான் ஓகே சொல்லிட்டு இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிகிட்டு இருக்க?
ம் தெரிஞ்சுக்கலானே.
அதெல்லாம் அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு
உனக்கு
ஒன்று வேணும் உன்கிட்ட இருந்து.
ம் அப்படியா?
ம் ஆமாம்.
அதுக்கெல்லாம் பர்மிஷன் கிடையாது.
எப்போ பர்மிஷன் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா?
நீ எப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியோ அப்போ.
அப்போ ஏதாவது ரீசன் சொல்ல மாட்டியே?
ம் சொல்ல மாட்டேன்.
ம் சரி ஓகே.
ஏதேதோ ஆசைகள் என்னுள் வர.
ஓய் கையெடு.
முடியாது.
அப்புறம் இன்னொரு டைம் கூப்பிட்டா நான் வரவே மாட்டேன்.
ஏன்டி ஏன்?
கையெடு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல.
கை எடுத்துட்டேன், போதுமா?
ம்
ஓ ஏராளம் ஆசை என்னை.
எனக்கு பாரதி ரொம்ப லவ்விங் பர்சனாக இருக்கும். என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். அதெல்லாம் இப்போ நினைக்கும் போது கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவள் எனக்கு ஓகே சொன்னது, அவள் என்கிட்ட பேசுகிறது, நடந்துக்கிறது எல்லாமே எனக்கு ஒரு கனவு மாதிரி இருந்தது. அப்போது அந்த டைமில் கேட்டிருந்தா இந்த உலகத்துலேயே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற பையனாக அது நானாக தான் இருந்திருப்பேன்னு சொல்லியிருப்பேன் எல்லாத்துக்கிட்டேயும். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். நான் வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். அந்த 3 மாதம் சீக்கிரமாக போன மாதிரி போயிடுச்சு. எக்ஸாம்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, பாஸ் பண்ணால் எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிரும், இனிமேல் எல்லாம் செட்டில்டு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இருந்தோம். அன்றைக்கி தான் பாரதி என்கிட்ட ரொம்ப அழுது எமோஷ்னலாக பேசினான். அந்த காலேஜ் லாஸ்ட் டே என் லைஃப்லேயே நான் மறக்க முடியாது. என்ன ஏதோ சொல்லணும்னு கூட்டிகிட்டு வந்துட்டு சைலண்டாகவே இருக்க? ஹோய் உன்னதான் சொல்லு, என்னன்னு. என்ன சொல்லு, பார்த்துட்டே இருக்க.
ம் பார்க்கக்கூடாதா?
ம் பார்க்கலாமே, என்னன்னு சொல்லிட்டு பாரு.
ம் சொல்கிறேன். உன்னோட இந்த கையை பிடிச்சிக்கிட்டு இந்த வாழ்க்கை ஃபுல்லாக உன் கூட இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னை என்றைக்கும் விட்டுட்டு போயிட மாட்டே தானே?
நான் உன்னை விட்டு எங்கே போக போகிறேன்? உன் கூட தான் இருப்பேன்.
நீ எதுவும் பேசாத, ஃபஸ்ட்டு நான் பேசுகிறேன், நீ கேட்டுட்டு மட்டும் இரு.
ம் ஓகே.
நான் சின்ன வயசுலேருந்து எதுவுமே ஆசைப்பட்டதே கிடையாது. ஏன்னா ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டால் அம்மாவுக்கு அது வாங்கி கொடுக்குற அளவுக்கு கையில் அமௌண்ட் இருக்காது. அதனாலேயே நான் இது மேலேயும் டக்குன்னு ஆசைப்பட மாட்டேன். எனக்கு 3 வயசாக இருக்கும்போதே அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி ஃபுல்லாக பார்த்துக்கிறது எல்லாமே அம்மா மட்டும்தான். அம்மாவுக்கு கேட்டால் ஹெல்ப் பண்ணுற அளவுக்குலாம் சொந்தக்காரங்க இருக்காங்க. ஆனால் அம்மாவுக்கு கேட்க தான் பிடிக்காது. அதிகமாக எந்த ரிலேஷன் வீட்டுக்குமே நாங்கள் போகவே மாட்டோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நாங்கள் 2 பேரும் அதிகமாக போனது கூட கிடையாது. அம்மாவுக்குன்னா எனக்கு அம்மா, நாங்கள் 2 பேரும் இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம் இப்போ வரைக்குமே. அப்பா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்லன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்திருக்கேன். அப்பா பாசத்துக்கு ரொம்ப எங்கேயுமே போயிருக்கேன். எங்கள் அப்பா இருக்கிற வரைக்குமே எங்கள் அம்மாவை கஷ்டப்படாமல் தான் பார்த்துக்கிட்டாரு. என்னையுமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க அடிக்கடி. அம்மா சொல்கிறதெல்லாம் வச்சு அப்பா இருந்திருக்கலாம்லன்னு இப்போ வரைக்குமே தோணும். எங்கள் அப்பாவை நான் இப்போ வரைக்குமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் லைஃப்பில் நான் எந்த முடிவு எடுத்தாலுமே எங்கள் அம்மா கிட்ட சொல்லிவிடுவேன். இந்த டைம் எங்கள் அம்மா கிட்ட மறைக்கிற விஷயமே நான் உன்னை லவ் பண்ணது மட்டும்தான். எங்கள் அம்மாவுக்கு என்னை பற்றி எல்லாமே தெரியணும்னு நான் எப்பயுமே நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் இது அவங்கக்கிட்ட மறைக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நீ என்னுடைய நல்ல ஃப்ரெண்டுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என் லைஃப்பில் நான் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் வாழ கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் எதிர்பார்க்குறேன் உன்னுடைய மொத்த பாசமும் எனக்கு தான் கிடைக்கணும்னு. நான் உனக்கு டக்குன்னுலாம் ஓகே சொன்னேன்னு நினச்சிக்காத. எப்பயுமே என் மனசுலேயே அந்த ஃபீலிங்ஸ் இருந்தனால மட்டும்தான் உனக்கு நான் ஓகே சொன்னேன். என்னை நீ கேர் பண்ணுறது, என்னை பார்க்குற விதம், என்கிட்ட பேசுகிறது எல்லாமே பிடிச்சிருந்தது. நீயே என்கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தாலும் இந்த காலேஜ் ஃபைனல் இயர் அப்போ உன்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
என்ன?
வெயிட், நான் பேசி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீ கேளு, நான் பதில் சொல்கிறேன்.
நீ என்ன அக்செப்ட் பண்ணுவியோ பண்ண மாட்டியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. ஆனால் உன்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். உன்னை ஏன் பிடிக்கும், எதனால் பிடிக்குன்றதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் எக்கச்சக்கமான ரீசன் இருக்குது. ஃபஸ்ட்டாக உனக்கு இந்த உலகத்தில் யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எங்கள் அம்மாவை தான் சொல்லுவேன். ஆனால் இப்போது கேட்டால் நான் உன்னை தான் சொல்லுவேன். இந்த 3 இயர்ஸ் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனால் சீக்கிரமாக போயிடுச்சு. நான் உன்கிட்ட உணர்ந்தேன், எங்கள் அப்பா இருந்திருந்தா என்னை இப்படி தானே பார்த்துருந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி. எல்லாத்துக்குமே பொண்ணுங்களுக்கு அவங்க அப்பா தான் ஹீரோன்னு சொல்லுவாங்கல்ல, என் லைஃப்பில் அப்படி ஒரு ஹீரோ இல்லாமையே போயிட்டாரு. அப்பா மட்டும்தான் ஹீரோவாக இருக்கணுமா? லைஃப் பார்ட்னர் கூட ஹீரோவாக இருக்கலாம்ல. நீ எனக்கு ஹீரோ தான். உன் மேலே நான் ஏன் இவ்வளோ பைத்தியமாக இருக்கேன்னு எனக்கு தெரியல. நீ இல்லைன்னா நான் இல்லை. எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ மட்டும் என் கூட லாஸ்ட் வரைக்கும் இருந்தால் போதும். அவ்வளோதான். காலேஜ் இன்னையோட லாஸ்ட் டே. நாளையிலேருந்து டெய்லியும் மீட் பண்ணக்கூட முடியாதுல்ல. என்னால் உன்னை பார்க்காமலாம் இருக்கவே முடியாது. எப்படியாவது டெய்லியும் மீட் பண்ணிடணும். என்கிட்ட பேசிடு டெய்லியும். நமக்குள்ளே ஏதாவது சண்டை வந்தால், நான் ஏதாவது கோவப்பட்டாலும் என்னை விட்டு போயிடாத. நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். உனக்கிட்ட ஒன்று சொல்லணும். நானும் அம்மாவும் நாளைக்கு டெல்லி போக போகிறோம். இங்கே நான் படிக்கிறதுக்காக தான் வந்தோம். அவ்வளோதான், படித்து முடிச்சிட்டேன். இனிமேல் டெல்லி தான். ரிசல்ட் வர வரைக்கும் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. 1 மந்த்தில் ரிசல்ட் வந்துடும். அப்புறம் ஒர்க் அடித்தா நான் இங்கே தான் இருப்பேன். இந்த 1 மந்த் உன்னை பார்க்காம இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். நீ எனக்கு எல்லா டைம்லுமே ஹெல்ப் பண்ணியிருக்க. எப்போல்லாம் நீ என் கூட இருக்கணும்னு நினச்சிருக்கணும் அப்போல்லாம் நீ என் கூட இருந்திருக்க. என்னை நீ ஒரு டைம் கூட கஷ்டப்படுத்துறதே இல்லை. எனக்காக நீ நிறையாவே பண்ணிட்ட. என் லைஃப்பில் உன்னோடைய பிளேஸை மட்டும் யாராலுமே ரீப்ளேஸே பண்ண முடியாத அளவுக்கு நீ இருக்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. நாளைக்கு ஈவினிங் ட்ரெயின். நாளைக்கு போனேன்னா ரிசல்ட் வரப்போ தான் ரிட்டர்ன் வருவேன். அது வரைக்கும் உன்னை பார்க்காம தான் இருக்க முடியும். நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன்.
ஃபீல் பண்ணாத, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் கூட தான் இருப்பேன். அழாதடி, நான் இருக்கேன்.
ம்.
அன்னைக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு, கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஆனால் அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், அவளை என்றைக்கும் மிஸ் பண்ணவே கூடாதுன்னு, அவளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அவள் சொன்ன வார்த்தையால். அப்புறம் அவளும் டெல்லி போயிட்டா. அப்புறம் என்னாலேயும் அவளை பார்க்காம இருக்க முடியல. ஒரு 15 நாள் கழிச்சு அவளை பார்க்கலான்ட்டு டெல்லி போனேன், அவளுக்கு தெரியாமல். அப்புறம் வீட்டு அட்ரஸ் தெரியாமல் அவளுக்கே கால் பண்ணி இப்படி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவள் ரொம்ப சந்தோஷமா ஓகே நான் பீச்சுக்கு வரேன் நீயும் வா அப்படின்னு சொன்னான். அவளும் வந்தா, நானும் போனேன். அப்போதான் எனக்கு புரிஞ்சுது அவள் எந்த அளவுக்கு என்னை லவ் பண்ணியிருக்கா அப்படின்னு. அன்னைக்கு அவள் தான் அழுந்துட்டு இருந்தா, நான் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தேன்.
நம் காதல் வாழ கல்வெட்டும் வேண்டாம், கண்ணீர் போதும் கடல் தாண்டி போகும். காதல் தெய்வமே உன்னை தினமும் நான் தொழுதேன், சிலை போல நீயும் என்னை சிதைத்து விட்டாய்.
எங்கே?
இங்கேயே வா.
ஆமாம், இங்கேயே இப்படியே இரு.
எப்படியே ஓகேவா?
ம், அதெல்லாம் ஓகே தான்.
சரி, அழுகிறத ஸ்டாப் பண்ணு. ஒரு 15 நாள் கூட தாங்க மாட்டேங்கிறியே. ஃபாரின்லாம் போனால் என்ன பண்ணுவேன்?
நானும் வருவேன், என்னையும் கூட்டிகிட்டு போ.
சரி சரி, கூட்டிகிட்டு போகலாம்.
ஏன் உண்மையாக ஃபாரின் போறியா?
இல்லை, நீ கேட்டால் என்ன சொல்லுவேன்னு பார்த்தேன்.
ம்.
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை, சாப்பிடல.
ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்க?
பசிக்கவே மாட்டேங்குது.
சரி, அழுகாத, பார்த்தா பாவமாக இருக்கு.
ம், என்னால் ஸ்டாப் பண்ணவே முடியல. நான் என்ன பண்ணேன்?
ஆடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா.
இவ்வளோ நேரம் எங்கே இருந்தேன்னு கூட தெரியலையா? நீ சொன்னா நான் கேட்கணுமா? அதுதான் கேட்க மாட்டேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். எனக்கு அங்கேருந்து போகவே மனசே இல்லை. ட்ரெயின் மறையிற வரைக்குமே அவள் பார்த்துட்டே இருந்தா. அது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். அது கொஞ்ச நேரமாக இருந்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். அன்னைக்கு அவளை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அதனால எங்கள் அம்மா மடியில் போய் படுத்து தூங்கலான்னு போயிட்டேன்.
ஏன்ப்பா இன்னைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறான். அவள் கூடயே நான் இருக்கணும்னு நினைக்கிறான், அதான்.
என்ன ரொம்ப அழுந்துட்டாங்களோ?
ஆமாம் ஆமாம், ரொம்ப அழுந்துட்டா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
சரிப்பா சரி, கொஞ்ச நாள் தானே இன்னும்.
ஆமாம், எனக்கும் எப்படா ரிசல்ட் வரும்னு இருக்கு.
சீக்கிரம் வந்துடும் சரியா? உனக்காக தான் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லி சீக்கிரமாக பேப்பர் வேல்யூவேஷன் பண்ண சொல்லியிருக்கேன். நீ அண்ணியை மிஸ் பண்ணலையா என்ன?
நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தான், மிஸ் பண்ணாமலாம் இல்லை. ஆனால் அவள் அளவுக்கு மிஸ் பண்ணுறேனான்னு கேட்டால் தெரியல. ஆனால் எனக்கு அங்கேருந்து வரவே பிடிக்கலம்மா, அங்கேயே இருக்கலாம் தான் தோணுச்சு.
வேணா நான் அப்பா கிட்ட பேசவா கல்யாணத்தை பற்றி?
ம், அவள் வேலைக்கு போய் அவங்க அம்மாவை கொஞ்சமாச்சும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாம்மா. இப்போ வரைக்குமே அவளுக்கு என்னை பற்றி எதுவுமே தெரியாதுமா. அவகிட்ட உண்மையெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி.
ஏண்டா நீ தான் அந்த காலேஜோடைய ஓனர் பையன் தெரிஞ்சா பேசாமல் போயிடுவாங்களா என்ன?
அவள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ராம்மா, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவளுக்கு நான் அவங்க அப்பாவாக ஃபீல் பண்ணுறான். அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, அவளுடைய நம்பிக்கையை உடச்சிடணும் அப்படின்னு சொல்லி.
நீ எல்லாம் எந்த தப்பும் பண்ணல சரியா? ஃபீல் பண்ணாத. டேய், நீ வேணா ஒரு நாள் கூட்டிகிட்டு வாடா வீட்டுக்கு.
ம் சரி, ட்ரை பண்ணுறேன்.
அம்மா வீட்டுக்கு வேணா ஹோட்டலில் மீட் பண்ணலாமா? ஆமாம், ஒன் டே மீட் பண்ணி அவகிட்ட நான் பேசணும்.
ம் சரிம்மா.
டேய், டைம் 12 மணி ஆயிடுச்சுடா, ரெண்டு பேரும் தூங்குங்க.
எனக்கு தூக்கமே வரலம்மா. எனக்கு அவன் நினப்பாவே இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
எதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் தூங்கு சரியா?
ம் சரிம்மா. அன்னைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அவள் நான் மறையிற வரைக்கும் பார்த்துட்டே இருந்தது. திரும்ப எப்போ அவளை பார்ப்பேன் பேசுவேன் அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். என் மனசு அவளை தான் தேடிட்டே இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருமே இருந்தாலுமே எனக்கு அவன் நினப்பு மட்டும்தான் இருந்துச்சு. அப்படியே ஒரு வாரம் போச்சு. அதுக்கப்புறம் என் லைஃப்பில்.